DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு மாதாந்திர தீட்டு, அதாவது மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இது இப்போ இருக்கிற வளர் இளம் பெண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. 28 நாட்களுக்கு ஒரு முறை இந்த மாதாந்திர தீட்டு பெண்களுக்கு ஏற்பட வேண்டும், வயது வந்த பெண்களுக்கு. இந்த பிரச்சனை இப்போ இருக்கிற பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. என்ன காரணமாக இருக்கலாம்? ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால் வரலாம். ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏன் ஏற்படுது? நம்மளுடைய உணவு பழக்கம் சரியில்லை. இப்போ இருக்கிற பிள்ளைகளுடைய இந்த லைஃப் ஸ்டைல் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை சரியில்லை. அதே போல் தண்ணி குடிக்க மாட்டாங்க, மலம் ஒழுங்காக வெளியேற்ற மாட்டாங்க, போதுமான அளவு உணவு எடுக்க மாட்டாங்க. அதே போல் எல்லா காய்களையும் எல்லா கீரைகளையும் எல்லா பழங்களையும் சாப்பிட மாட்டாங்க. இதனால் என்ன ஆகும்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ், சத்து குறைபாடு ஏற்பட்டு இந்த மாதாந்திர தீட்டு பிரச்சனை இப்போ இருக்கிற வளர் இளம் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. ஹீமோகுளோபினும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே போல் தைராய்டு பிரச்சனை நிறைய பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா வளர் இளம் பெண்களுக்கு, ஸ்கூலில் படிக்கிற பெண்கள், கல்லூரியில் படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இந்த தைராய்டு ப்ராப்ளம். அதன் காரணமாக கூட, இரத்த சோகை காரணமாக கூட இந்த மாதாந்திர தீட்டு மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வந்து 28 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மாதாந்திர தீட்டு தள்ளி தள்ளி 2 மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 4 மாதத்திற்கு ஒரு முறை கூட இன்றைக்கு வருவதை நம்ம பார்க்க முடியும். மருத்துவமனைக்கு வருகின்ற நிறைய பெண் பிள்ளைகளை பற்றி பெற்றோர்கள் சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால் என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால், சினைப்பையில் நீர் கட்டி வரலாம், அதே போல் கர்ப்பப்பையில் கட்டி வரலாம். அதே போல் திருமணத்தின் போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பேர் வந்து தள்ளிக்கிட்டே போகிறத நம்ம பார்க்க முடியும். இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும், இந்த பிரச்சனை வராமல் நம்ம தடுக்கணும். 28 நாட்களுக்கும் ஒரு முறை மாதாந்திர தீட்டு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அற்புதமான ஒரு டிப்ஸு தான். புதினா எல்லாருக்குமே தெரியும். புதினா கீரை சமையல் அறையில் பெண்கள் பயன்படுத்தாத நாட்களே இருக்க முடியாது. அந்த புதினா கீரையை வாங்கி அந்த இலை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், எடுத்து சுத்தப்படுத்தி நிழலில் காய வச்சிடணும். புதினா கீரையை அந்த இலையை மட்டும் வேண்டிய அளவு, இப்போ 1 கிலோ அளவுக்கு நமக்கு தேவை அப்படின்னு சொன்னால், அல்லது அரை கிலோ தேவை அப்படின்னு சொன்னால், அந்த புதினா இலையை கீரையை வாங்கி சுத்தப்படுத்தி நிழல்லையே உலர்த்திடணும். நல்லா காஞ்ச பிறகு, அந்த புதினா கீரை காஞ்ச பிறகு தண்டை நீக்கிடணும். அந்த இலையை நல்லா அரைச்சி சலிச்சிடணும். சலித்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க.
இந்த புதினா இலை சூரணம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து தினசரி நீங்கள் என்ன பண்ணுங்க, காலை இரவு 2லிருந்து 4 கிராம் எடுத்து தேனில் கலந்து தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் இந்த மாதாந்திர தீட்டு பிரச்சனை எந்த பிள்ளைகளுக்கும் ஏற்படாது. இது கொடுக்கறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. அதே போல் 28 நாட்களுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த மாதாந்திர தீட்டு மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வந்து கொடுக்க ஆரம்பித்து ஒரு மாதம் 2 மாதத்துலேயே ஒழுங்குபட ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு இவங்க வாழ்நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மாதாந்திர தீட்டு பிரச்சனை இந்த பிள்ளைகளுக்கு ஏற்படாது. அடுத்தது இன்னொரு மருந்து, எளிய மருந்து, அசோகப்பட்டை சூரணம் அப்படின்னு சொல்லி சித்த மருந்து கடைகளில் இருக்குது. அதை சித்த மருத்துவர் ஆலோசனையோடு அந்த அசோகப்பட்டை சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம், எவ்வளவு பயன்படுத்தலாம், எதில் பயன்படுத்தலாம்னா 2லிருந்து 4 கிராம் அளவு எடுத்து அசோகப்பட்டை சூரணத்தை கருப்பை சார்ந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனையும், அதாவது சினைப்பை நீர்க்கட்டியாக இருந்தாலும் சரி, அதிகமான உதரப்போக்காக இருந்தாலும் சரி, அல்லது கருப்பையில் கட்டி ஏற்பட்டாலும் சரி, மாதாந்திர தீட்டு ஒழுங்கின்மையாக இருந்தாலும் இந்த அசோகப்பட்டை சூரணத்தை 2லிருந்து 4 கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து தொடர்ந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வந்து ஒழுங்குபடும். இந்த புதினா இலைச்சூரணம் அல்லது அசோகப்பட்டை சூரணம் மருத்துவர் ஆலோசனையில் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு கருப்பை சார்ந்த எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.